நினைவில் சுமந்து கொண்டு செந்தமிழ் கலைமன்றத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவரின் இளம் நெஞ்சங்களையும் வாழ்த்தி வரவேற்க எமது துணை செயலாளர் பொறியாளர் திரு மாரியப்பன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். செந்தமிழ் கலைமன்றத்தின் பத்தாம் ஆண்டை வெற்றிகரமாக கடந்து கொண்டிருக்கும் இவ்வேளையில் அறுபத்தி நாலாவது மாதாந்திர கூட்டம் மற்றும் உழைப்பாளர் தினம், அன்னையர் நாள் சிறப்பு நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் நம் செந்தமிழ் கலைமன்றத்தின் சொந்தங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இன்றைய நிகழ்வின் நீட்சியாக அன்னையர் தின சிறப்புரை, கண்ணுக்கு விருந்தளிக்கும் குழந்தைகளின் நடனம், செவிகளுக்கு இதமான நல்லிசை, திருக்குறள் மற்றும் குழந்தைகளுக்கான கதை நேரம். அது மட்டுமல்லாமல் இன்றைய நிகழ்வின் முத்தாய்ப்பாக நீங்கள் ஆர்வமுடன் எதிர்பார்த்த வாழ்வில் பெரிதும் விட்டு கொடுப்பது கணவரா மனைவியா என்னும் சுவையான தலைப்பில் நம் சிந்தைக்கு இளைப்பாறுதலாகவும் சிரிப்பிற்கு உத்தரவாதமாகவும் அதிரடி சரவெடியாய் அதகளம் செய்ய காத்திருக்கிறார்கள் நம் மன்றத்து பட்டிமன்ற பேச்சாளர்கள். அவர்களின் அருமையான பட்டிமன்றத்தை அமர்ந்து ரசித்து சிந்தையுள் சுவைத்திட உங்களைப் போலவே நானும் ஆவலாய் இருக்கின்றேன். அன்னையர் தினத்தை சிறப்பிக்கும் இவ்வேளையில் நாம் உழைப்பாளர்களையும் மறப்பதற்கில்லை. உழைப்பாளர்கள் தினமாக மே மே ஒன்றாம் தேதி கொண்டாடப்பட்டது. அவர்களை போற்றும் விதமாக சில வரிகள். வேர்வை சிந்தும் கரங்கள் உயர்த்தட்டும் நாளைய உலகை, உதிரத்தை உழைப்பாக்கி உலகத்தை உயர்த்திடும் உண்மை தொழிலாளியை உள்ளத்தால் வணங்குவோம். நீ விதைத்த வியர்வைகள் வேர்வைகள்தான் கல்லாய் கிடந்த இப்பூமி பந்தை கர்ப்பம் தரித்து உயிர் பிடித்திருக்க வைத்துள்ளது. உழைக்கும் இனமே உலகை ஜெயிக்கும். நீ விழித்திருந்தால் விரைவில் வருமே அந்த திருநாள். தொழிலாளர்கள் வருடத்தில் ஒரு நாள் மட்டும் நினைத்து போற்றப்பட வேண்டியவர்கள் அல்ல, வருடம் முழுவதும் பாராட்டப்பட வேண்டியவர்கள். அனைவருக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை இம்மன்றத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று அமர்கின்றேன். நன்றி.